நமது பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். இந்த சந்தோஷமான நாளை காண செய்த கடவுளுக்கு நாம் முதலாவது நன்றி சொல்லுவோம். இந்த நேரத்துல நாம யோசேப்பை பற்றி அறிந்து கொண்டிருக்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில யோசேப்பு மேலே வராதபடிக்கு அவனுடைய சகோதரர்கள் அவனை எந்த அளவிற்காக அடக்க முடியுமோ, எந்த அளவிற்காக கீழே தள்ள முடியுமோ, அவனை என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாவற்றையும் என்ன பண்ணாங்க, செய்து போட்டாங்க. 20 வெள்ளி காசுக்கு விற்று போட்டாங்க, குழியில தள்ளி போட்டாங்க. அவன் மரணம் அடைந்து விட்டான் என்று சொல்லி அவன் மரணம் அடைந்து விட்டான் என்று சொல்லி அவனுடைய தந்தைக்கும் கூட ஒரு பொய்யான செய்தியை சொல்லினார்கள். ஆனால் கடவுள் என்ன செய்தார்? யோசேப்பு நல்லவனாக நீதிமானாக இருந்ததுனால கடவுள் அவனை மேலே உயர்த்தினார். ஒரு நாட்டிற்கு ஒரு அதிபதியாக, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல கடவுள் அந்த யோசேப்பை உயர்த்தினார். இன்றைக்கு நாமும் கூட சரி, கடவுளுக்கு பயந்து கடவுளுக்கு கீழ்ப்படிந்து உண்மையுள்ள நீதிமானான ஒரு வாழ்க்கையை வாழுகிற பொழுது கடவுள் நம்மை கூட உயர்த்துவார். நமக்கு விரோதமாக எத்தனை பேர் செயல்பட்டாலும், நமக்கு விரோதமாக எத்தனை பேர் என்ன வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும், நமக்கு எத்தனை பேர் குழிகளை நோண்டி கொண்டிருந்தாலும் கடவுள் நம்மை உயர்த்துவார். கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். அதுதான் 20வது சங்கீதத்தில் 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது: அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அப்ப இந்த இடத்துல பார்க்கிற பொழுது, இந்த வாக்குப்படியா நாம் பார்க்கும் பொழுது, நமக்கு விரோதமாய் எழும்புகிற, நமக்கு எதிராய் வருகிற எல்லா ஜனங்களும் என்ன பண்ணுவாங்க, அவர்களே முறிந்து விழுவார்கள், நாமோ எழுந்து நிற்போம். எதனால? கடவுள் கொடுக்கிற பலத்தால, கடவுள் நம்மோடு இருக்கிறதுனால நாம் என்ன பண்ணுவோம், எழுந்து நிற்போம். இந்த நம்பிக்கையோடு கூட நாம் கடந்து செல்லுவோம். யோசேப்பிற்கு என்னவெல்லாம் நடந்தது, ஆனாலும் கூட கடவுள் அவனை உயர்த்தினார். அதே போல இந்த நேரத்துல நமக்கு விரோதமாய் என்னவெல்லாம் நடந்தா கூட பரவாயில்ல, கடவுள் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை உயர்த்துவார், நம்மை எழுந்திருக்க செய்வார். இந்த விசுவாசத்தோடு கூட நாம் கடந்து செல்ல தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். யாவரும் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் பரலோக அன்பின் நல்ல பிதாவே, இந்த நேரத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். எங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்பினாலும் அவர்களே முறிந்து விழுவார்கள். நாங்களோ உம்மை நம்பி இருக்கிறோம். உம்மை விசுவாசித்து உமக்குள்ளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்படிப்பட்ட ஒரு நல் வாழ்வை வாழுகிறதுனாலே நீர் தாமே எங்களை எழுந்து நிற்க செய்ய வேண்டுமாய் கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் எத்தனை பேர் எழும்பினாலும் என் தேவன் எங்களோடு இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசித்து நாங்கள் வாழுகிற பொழுது நீர் துணைவராக, நீர் எங்களை நடத்துகிற கடவுளாக எங்களுடைய வாழ்க்கையில எங்களோடு கூட இருக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரம் முதற்கொண்டு என் இயேசு எங்களை எழுந்திருக்க செய்வார் என்கிற விசுவாசத்தோடு கூட நாங்கள் புறப்படுகிற நேரத்திலே நீர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை காத்திட வேண்டுமாய் இறைவன் இயேசு ஜெபிக்கிறோம் பரலோக அன்பின் நல்ல பிதாவே, ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.